உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேத ஆச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் சிம்ம ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகிறது? இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் புத்தாண்டு பிறந்து சனி பகவானும் பெயர்ச்சி ஆகிவிட்டார். திருக்கணித முறைப்படி வாக்கிய வேத பஞ்சாங்கத்தில் சனி பகவானுடைய கூற்று இன்னும் இடமாற்றம் ஆகவில்லை. அதையும் மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் இந்த சனி மாற்றம், ராகு கேது பெயர்ச்சி, குரு பகவானுடைய மாற்றம், இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத ஒரு சின்ன பார்வையாக சிம்மராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஆச்சாரியார் முக்கியமான தகவலை கூறுகிறேன். அந்த வகையில் நிர்வாக திறமை படைத்த சிம்மராசி அன்பர்கள், நிர்வாகத்திறன்னா இவங்க தான் ஒரு ஆளுமை, அரசாங்கம்னு வச்சுக்கிடலாம். நாள் முழுக்க பட்னியாக இருந்தாலுமே காட்டிக்கவே மாட்டீங்க. ஒரு ஸ்ட்ராங்கான பிம்பம்னு சொல்லலாம். அந்த மாதிரியான உயர்ந்த கோட்பாடோட வாழக்கூடிய சிம்மராசி அன்பு சகோதரன் சகோதரிகளே, இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கு தெரியுதா? விலை உயர்ந்த சொத்து வாங்கக்கூடிய யோகம் இந்த ஆண்டு உண்டு. அதே போல அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு சிம்ம ராசிக்கு. அரசியல்வாதிகளாக இருந்தால் மிகப்பெரிய வெற்றியும் இந்த ஆண்டு காத்திருக்கிறது. அதே போல தர்ம யோகம், கர்ம யோகம், பெயர், புகழ்ச்சி இதெல்லாம் இந்த ஆண்டு உண்டு. அதே போல மனதுக்குள்ள ஆன்மீக சிந்தனையெல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு உயர்வான ஒரு சிந்தனையை தரும். எதிரிகள் இருந்தாலும் மறைஞ்சுக்குவான். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் எதிரிகளே இல்லைன்னு சொல்லலாம். சிம்மராசி அன்பு சகோதர சகோதரிகளே, திடீர் யோகம் உண்டு. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் திக்பலமும் உண்டு, திடீர் யோகமும் உண்டு, அதிர்ஷ்டம் உண்டு. சரி, இத்தனை யோகங்கள் இருக்கிறது. இப்போ எந்த இடத்துல நமக்கு இந்த ஆண்டு நிதானமாகவும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா, கணவன் மனைவிக்குள்ள நிச்சயமாக சின்ன சின்ன சண்டை பெரிய சண்டையெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அது காரணத்தையும் கூறுறேன். அதே போல பிறப்புறுப்பு, அதே போல மோசன் போகக்கூடிய இடம், ஆசன வாய்ன்னு சொல்லுவாங்க, ஃபைல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் உங்களுக்கு தொந்தரவை தருகின்ற அளவில் சில விஷயங்கள் நடக்கும். அதே போல உங்கள் உடல் நிலையில ரொம்ப கவனம் செலுத்திக்கிடணும். நீங்கள் சொல்லுவீங்க பாருங்க, என்னைய பற்றி கவலை இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஏன்னா எல்லாருமே அப்படித்தான். ஆனால் சிம்மராசி அன்பு சகோதர சகோதரிகள் கொஞ்சம் அதிகம். என்ன, தன்னை பற்றி கவலைப்படுவதில்லை. இந்த ஆண்டு அங்கதான் உங்களுக்கு பலவீனம் இருக்கிறது. குடும்பத்துக்குள்ள நிச்சயமா கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு சங்கடங்கள் விட்டு கொடுத்து தான் போகணும். மனைவி பேச ஆரம்பிச்சுட்டா சிம்மராசி கணவனாக இருந்தால் அமைதியாக போயிடணும். அதே மாதிரி சிம்மராசி மனைவியாக இருந்தால் கணவன் பேசும்போது அமைதியாக போயிடணும். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க வேண்டும் இந்த ஆண்டு. பிறப்புறுப்பு, உடல்நிலையில கவனம், உணவு முறைகளில் கவனம். இதை தவிர்த்து விலை உயர்ந்த சொத்து வரப்போகுது. அரசியல்வாதிகளாக இருந்தால் பெரிய வெற்றி. அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நிச்சயமாக அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அதே போல தர்ம யோகம், கர்ம யோகம், பூர்வீக புண்ணிய யோகம், முன்னோர்கள் செய்த பாக்கியங்கள் எல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு பணவரவாக கிடைக்க வாய்ப்பு. அப்போ 7 விதமான யோகங்களை தருகின்ற இடத்துல சிம்ம ராசிக்கு கிரக மாற்றங்கள் வேத பஞ்சாங்கத்தின் மூலமாக சிறப்பாக இருக்கிறது. காரணம் என்னன்னா, சொல்லுவாங்க 8ல சனி பகவான், ஆனா அங்க கெட்டு போயிடுறாருல. 8ல சனி கெட்டு போயிடுவார். அப்போ குலதெய்வம் சப்போர்ட் இல்லாம உங்களுடைய சுயமுயற்சி எல்லாம் வெற்றி. இப்போ குலதெய்வத்தையும் நீங்க சப்போர்ட்டுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, குலதெய்வ வழிபாடு, குடும்பங்கள்லாம் ஒன்று சேர்ந்து கடல்களில் போய் நீராடி மனமகிழ்ச்சியோடு இருந்து வந்தால் கர்மயோகம் கிடைக்கும். சிம்மராசி கர்மயோகம் இப்படித்தான் கிடைக்கும். தர்ம யோகம் அப்படின்னா சொந்த பந்தங்கள்லாம் ஒன்று கூட்டி அன்னதான முறைகளிலே உணவு பங்கீடுகள் எல்லாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா தர்ம யோகம் உண்டு. இந்த ஆண்டு அதெல்லாம் உண்டு. அதெல்லாம் நீங்கள் சிறப்பாக அனுபவிக்க வேண்டும் என்றால் இதுபோல செயல்பாடுகளை நீங்கள் வைத்து கொள்ள வேண்டும். நீங்கள் எதில் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். கணவன் மனைவி சண்டை, அதே போல் வயிற்றுக்குள்ள பிரச்சனை, மோஷன் போகிற இடத்துல பிரச்சனை, இதில் கவனம் செலுத்திட்டு மற்ற எல்லாம் நீங்கள் அசால்ட்டாக சிங்க நடை போடலாம். சிம்மராசி அன்பு சகோதர சகோதரிகள், இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக சொல்லுகின்றேன், திக்பலம் உண்டு, திடீர் அதிர்ஷ்டம் உண்டு, வெற்றி மேலே வெற்றி. அதே போல் இந்த ஊரில் இருந்து பக்கத்து ஊரில் போய் சொத்து வாங்கிறது, பக்கத்து மாநிலத்தில் போய் சொத்து வாங்கிறது, பக்கத்து கன்றிக்கே போய் சொத்து வாங்கிறது, அல்லது அங்கே ஒரு தொழிலை உருவாக்கக்கூடிய யோகமெல்லாம் இந்த ஆண்டு உண்டு. முடிந்தால் முயற்சி எடுத்து அதிலையும் வெற்றி காணுங்கள். வெற்றி மேலே வெற்றி உங்களுக்கு தொடர்ந்து இருக்குது. குரு பெயர்ச்சி நாளிலே முக்கியமான செய்தியை வேறு ஒரு காணொளியில் நிச்சயமாக சிம்மராசி சகோதர சகோதரிகளுக்கு தருவேன். அதற்கு முன்னதாக உங்களுடைய சொந்த ஜாதகத்தை தசாநாதன், பாதசாரங்கள், ராசிநாதனுடைய வலுவு எப்படி இருக்கிறது, இதெல்லாம் பார்த்து அதற்கு தகுந்தாற்போல உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றிக்கொண்டு நீங்கள் அத்தனை துறைகளிலும் வெற்றடைய வேண்டும் என்று சொல்லி, இதே போல இன்னும் ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.